ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பை வந்து நிறைய மாவட்ட ஊரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் எந்தெந்த மாவட்ட ஊரில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேங்க. நான் சொல்ல போகிற மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலை தேவைப்படுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர்லாம் வந்து என்கிட்ட ஒரு சில கோரிக்கை வச்சுருந்தாங்க. என்னென்னா, நான் டெக்ஸ்ட் ஓரியன்டாக வந்து ஆசிரியர் வேலை வாய்ப்பு ஷேர் பண்ணுறதுனால சம்மந்தப்பட்ட மாவட்ட ஊரில் இருக்கவங்க வந்து அவங்க ஊரில் வந்து ஆசிரியர் வேலை இருக்கா இல்லையான்னு தேடுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கான். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் கெட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்க வேண்டியது இருக்கான். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைம் எடுத்துக்கு தான் வீடியோ ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருக்கான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கேன். என்னன்னா, உங்கள் மாவட்ட ஊரில் வந்து ஆசிரியர் வேலை இருக்கா இல்லையான்னு ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாற்றத்தை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னா, எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊரில் ஆசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூருங்க, வெள்ளூர், விழுப்புரம், சேலம், திருப்பத்தூர், சிவகங்கை, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், நம்பியூர், திருநெல்வேலி, சங்ககிரி, செய்யா, ஈரோடு, திருச்சி, கன்னியாகுமரி, திருப்பூர், புதுச்சேரி, திருநெல்வேலி, ஸ்ரீபெரும்புத்தூர், விருதுநகர், மதுரை, தர்மபுரி, நாகர்கோவில், நாமக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்க ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிக்கான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 30 ஊரில் இருக்கவங்க வந்து எந்த பள்ளியில் வந்து ஆசிரியர் வேலை இருக்குன்னு ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஓரியன்டாக நான் போட்டிருந்தேன். ஸோ அதனால் உங்கள் ஊர் எப்போ வருமோ நீங்கள் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, நான் வந்து பிடிஎஃப்ல நான் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா 31 பேஜ் இருக்குங்க. இந்த 31 பேஜும் நீங்கள் ஒவ்வொரு பேஜாக ஸ்க்ரால் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் மாவட்ட பள்ளியில் வந்து எந்த மாவட்ட பள்ளியில் வந்து எந்த ஸ்கூலில் வந்து ஆசிரியர் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கண்ட்ரோல் F press பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஒரு சில பிடிஎஃப்லாம் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருப்பாங்க, ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்திருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஃபைன் மெனுங்க அது. ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த ஃபைன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் நேம் டைப் பண்ணுங்க. நான் வந்து வெள்ளூர் டைப் பண்ணுறேங்க. ஸோ இந்த வெள்ளூர் வந்து எங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ ஈஸியாக இது மூலிமா பார்த்தீங்கன்னா அந்த எந்த பள்ளியில் வந்து உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணிக்க ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நான் திருவண்ணாமலை டைப் பண்ணுறேன் இப்போது. ஸோ திருவண்ணாமலை டைப் பண்ணி என்டர் கொடுங்க. ஸோ திருவண்ணாமலை எங்கெல்லாம் இருக்கோ அதில் ஷோ ஆகும். ஸோ இது மூலிமா பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எந்த பள்ளியில் வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ டைமும் சேவ் ஆகும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் கெட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை டைப் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்களா சென்னையில் வந்து எங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்த ஸ்கூலில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஷோ ஆகுது. ஸோ உங்கள் ஊர் நேம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆசிரியர் வேலை தேவைப்படுச்சுன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் இருக்க ஸ்பெல்லிங் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து இதில் என்ன ஸ்பெல்லிங் இருக்கோ அது கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தஞ்சாவூருக்கு பார்த்தீங்கன்னா தேஞ்சூர் சொல்லுவாங்க, தஞ்சாவூர்னு சொல்லுவாங்க. இது ஸ்பெல்லிங் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த தஞ்சாவூர் நீங்கள் அதில் ஃபைன் மேலே டைப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். நீ டேஞ்சூர் டைப் பண்ணால் உங்களுக்கு ஷோ ஆகாது. ஸோ அதனால் இதில் என்ன ஸ்பெல்லிங் கொடுத்துருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மாவட்டத்தில் எந்த பள்ளியில் வந்து ஆசிரியர் வேலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். Thank you guys.